பிக் பாஸ் பிரிவுக்கு பின்பு உருக்கமாக பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு நடிகர் தினேஷ் அவர்கள். நக்கலடிக்கும் விதமாக ரக்ஷிதா போட்ட பதிவு இணையதளத்தில் வைரலாகும் அந்த பதிவு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு மனம் திறந்த ரக்ஷிதா குறித்து தினேஷ் அவர்கள் பேட்டியளித்திருக்கும் தகவல் தான் தற்போது இணையதளத்தில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரக்ஷிதா அவங்க வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. சில மாதங்களாகவே ரக்ஷிதா தினேஷுடைய விவகாரம் தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவங்க தான் ரக்ஷிதா அவங்க. தினேஷ் இவர்களுக்கு குழந்தை எதுவும் இல்லை. இப்படி ஒரு நிலையில் ரக்ஷிதா தன் கணவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்கிறாங்க என்று சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்தது. இது குறித்து பலருமே பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டு வந்தாங்க. ஆனால் இவர்கள் இருவருமே சட்டப்பூர்வமாக பிரியவில்லை. ரக்ஷிதா கடந்த பிக் பாஸ் 6 சீசனில் கலந்து கொண்டிருந்தாங்க. அப்போது அவங்க வீட்டிற்குள் இருந்தபோது அவருக்கு ஆதரவாக தினேஷ் பேசியிருந்தார். இதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியே வந்த பிறகு இருவருக்கும் இடையே பிரச்சனை சரியாகிவிடும் என்று பார்த்தால் சரியாகவில்லை. இவர்களின் பிரிவு குறித்து சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு பலருமே இவர்களை சேர்த்து வைக்க முயற்சி செய்தாங்க. எல்லாமே தோல்வியில் தான் முடிந்தது. இவர்கள் இருவரின் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்றது. அதன் பின்பு இருவருமே தங்கள் வேலையை பார்க்க தொடங்கினாங்க. சமீபத்தில் முடிந்த பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் தினேஷ் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. இதில் அவருடைய மனைவிக்காகத்தான் கலந்து கொண்டிருப்பதாக டைட்டில் அவருக்கு பரிசளிப்பதாக என்னென்றெல்லாம் தினேஷ் அவர்கள் கூறியிருந்தாங்க. இதை பார்த்த தினேஷ் ரக்ஷிதா ரசிகர்கள் இவர்கள் இருவருமே சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் கூறியிருந்தாங்க. இதற்கு ரக்ஷிதா அவங்க வாய்ப்பே இல்லை என்பது போல பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலைகளை நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்ததும் தினேஷ் அவர்கள் முதல் முறையாக அளித்த பேட்டியில் ரக்ஷிதா குறித்து கூறியிருந்தாங்க. நான் உள்ளே போகும்போது எப்படியாவது என்னுடைய வாழ்க்கை சரியாகிவிடும் என்று தான் நினைத்திருந்தேன். டைட்டிலை பெற்று என்னுடைய வாழ்க்கை மீண்டும் தொடரலாம் என்று நான் ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் வெளியே வந்து பார்த்தால் எந்த இடத்தில் இருந்தோ அந்த மாதிரியான இருக்கிறது. இதற்கு ரக்ஷிதா மனம் மாறுவார் என்று சொல்ல முடியவில்லை. ரக்ஷிதா ஒரு சுவற்றை எழுப்பி அந்த சுவற்றுக்குள்ளே இருந்து கொண்டிருக்காங்க. அது என்னால் உடைக்க முடியாத வகையில் வலுவாக இருக்கிறது. இதற்கு மேல இனி நான் அடுத்த வாழ்க்கை நோக்கி பயணத்தை தொடரப் போகிறேன் என்று கூறியிருந்தார். இப்படி ஒரு நிலையில் இந்த பேட்டியை தொடர்ந்து ரக்ஷிதா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் என்று தினேஷின் பேச்சை நக்கலடிக்கும் விதமாக பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில தினேஷ் அவர்கள் வீட்டில் திடீரென ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு. அதாவது தன்னுடைய அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் மிகவும் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு வருவதாக தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.